Welcome to Zion Bible quiz. யார் இவர்கள் கண்டுபிடியுங்கள்.
கேள்வி 1. ஸ்திரீகளிடத்தில் பிறந்தவர்களில் மிகப்பெரிய தீர்க்கதரிசி யார்? விடை யோவான் ஸ்நானன். லூக்கா 7ஆம் அதிகாரம் 28வது வசனம். கேள்வி 2. யாருடைய நாவு பூமி எங்கும் உலாவுகிறது? விடை துன்மார்க்கர். சங்கீதம் 73ஆம் அதிகாரம் 9வது வசனம். கேள்வி 3. யாருடைய கண் பூமி எங்கும் உலாவிக் கொண்டு இருக்கிறது? விடை கர்த்தருடைய கண்கள். 2 நாளாகமம் 16வது அதிகாரம் 9வது வசனம். கேள்வி 4. உயிரோடு செத்தவள் யார்? விடை சுகபோகமாய் வாழ்கிறவள். 1 தீமோத்தி 5ஆம் அதிகாரம் 6வது வசனம். கேள்வி 5. மரணத்திற்கும் எனக்கும் ஒரு அடி தூரம் மாத்திரம் இருக்கிறது என்றது யார்? விடை தாவீது. 1 சாமுவேல் 20ஆம் அதிகாரம் 3வது வசனம். கேள்வி 6. நான் மரிப்பதற்கும் ஆயத்தமாய் இருக்கிறேன் என்றது யார்? விடை பவுல். அப்போஸ்தலர் 21ஆம் அதிகாரம் 13வது வசனம். கேள்வி 7. சாக பயந்து அழுத அரசன் யார்? விடை எசேக்கியா. 2 ராஜாக்கள் 20ஆம் அதிகாரம் 1-7 வரை. கேள்வி 8. எந்த காற்றினால் குளிர் வரும்? விடை வடக்காற்றினால். யோபு 37ஆம் அதிகாரம் 9வது வசனம். கேள்வி 9. எந்த காற்றினால் உஷ்ணம் வரும்?
விடை தென்றல். லூக்கா 12ஆம் அதிகாரம் 55வது வசனம். கேள்வி 10. யாருடைய கை செல்வத்தை உண்டாக்கும்? விடை சுறுசுறுப்புள்ளவன். நீதிமொழிகள் 10ஆம் அதிகாரம் 4வது வசனம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கடந்த நாட்களில் கேள்வி கேட்டிருந்தேன், பேய்களுடைய குடியிருப்பு எங்கே இருந்து கேட்டிருந்தேன். ஒரு சிலர் பதில் சரியாக சொல்லியிருக்கிறீங்க. ஒரு சிலர் இதயத்தில், வீட்டில், அக்கினி கடலில், உலகமெங்கும் இருக்கிறான் என்று ஒரு சிலர் சொன்னீங்க. சரிதான், அவன் எல்லா இடத்துலையும் இருக்கிறான் தான். ஆனால் வேதத்தின்படி அவன் எங்கே இருக்கிறான் என்றால் வெளிப்படுத்தின விசேஷம் 18ஆம் அதிகாரம் 2வது வசனம். அவன் பலத்த சத்தமிட்டு, மகா பாபிலோன் விழுந்தது விழுந்தது, அது பேய்களுடைய குடியிருப்பு. இந்த இடத்துல பார்க்குறோம் மகா பாபிலோன். அப்போ பேய்களுக்கென்று ஒரு குடியிருப்பு என்னவென்றால் அது மகா பாபிலோன். இதுதான் சரியான விடை. உங்களுக்கான கேள்வி விடுகதை. அருகினில் வந்தால் அழிக்க துடிப்பான், தூரத்தில் போனால் பாசத்தை பொழிவான். யார் அவன்? அருகினில் வந்தால் அழிக்க துடிப்பான், தூரத்தில் போனால் பாசத்தை பொழிவான். யார் அவன்? கண்டுபிடிங்கள். உங்கள் பதில்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.